என்ன <laughs> போட்டது <laughs> வெளியூர்ல இருந்து இதுக்கு தான் யாரோடன அவ வந்து வாங்குறீங்களா பேச்சு இருக்கீங்களா ரெண்டு என்ன பண்ணி

போட வரங்க போங்க இப்டிதான் இருக்கீங்களா வரங்க போங்க மத்தவங்க பேக்கிட்டது சொன்னேன் இங்க ஆளுங்க 500 பேரி வந்துச்சு சூசி நீங்க பேரி तो बेटा ये खाना ही खा लो खाना वो आज घर में हम लोग ऊपर तक पानी

એડિક છોલતા ના માર અકર કરતા પાટી ઇરક નહી રજિસ્ટર છે પનકલા એડિક છોલતો કોલ